இன்றைய மன்னா. தேவனைத் தேடும்படி ஆவியுடன் மனித இனம் சிருஷ்டிக்கப்பட்டது. வேத வசனங்கள். யோவான் 1:12. ஆனால் எத்தனை பேர் அவரை பெற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு, அதாவது அவருடைய நாமத்திற்குள்ளாக விசுவாசிக்கிறவர்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர் அதிகாரங்கொடுத்தார். வசனம் 13. அவர்கள் தேவனால் பிறந்தவர்கள். 2 பேதுரு 1:4. அவற்றின் மூலம் விலையேறப் பெற்றதும் மகா மேன்மையானதுமான வாக்குத்தத்தங்களை அவர் நமக்கு அருளியிருக்கிறார். இதனால் நீங்கள் தெய்வீகச் சுபாவத்தில் பங்கெடுக்கிறவர்களாவீர்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் மனந்திரும்பி கர்த்தராகிய இயேசுவை விசுவாசிக்கும்போது நாம் தேவனால் பிறந்தவர்களாயிருக்கிறோம் என்றும் வேதம் வெளிப்படுத்துகிறது. தேவனால் உற்பத்தி செய்யப்படுவது ஒரு காரியம், தேவனால் பிறப்பது மற்றொரு காரியம். எல்லா மனிதர்களும் தேவனால் உற்பத்தி செய்யப்பட்டவர்கள் என்ற அர்த்தத்தில் தேவனுடைய சந்ததியினர். ஆனால் விசுவாசிகள் அவரால் பிறந்தவர்கள் என்ற அர்த்தத்தில் தேவனுடைய பிள்ளைகள். தேவனின் சந்ததியினர், தேவனால் உற்பத்தி செய்யப்பட்ட மனிதர்கள், தெய்வீக சுபாவத்துடன் கூடிய தெய்வீக ஜீவனை கொண்டுள்ளனர் என்பதற்கான எந்த அறிகுறியும் வேதத்தில் இல்லை. ஆனால் புதிய ஏற்பாடு, தேவனால் பிறந்த விசுவாசிகள் தெய்வீக ஜீவனை கொண்டுள்ளனர் என்றும், தெய்வீக சுபாவத்தில் பங்குதாரர்களாக உள்ளனர் என்றும் கூறுகிறது. விசுவாசிகள் மறுபிறப்பு மூலம் அவரால் பிறந்த தேவனின் மகன்கள். அப்போஸ்தலர் 17:28 மற்றும் 29 இல் பவுல், தேவனின் சந்ததியினராக நாம் அவரில் வாழ்கிறோம், நகர்கிறோம், இருக்கிறோம் என்று கூறுகிறார். நமது மனித ஜீவன் முதல் மனிதினத்திற்குள் ஊதப்பட்ட சுவாசத்திலிருந்து தேவனால் உற்பத்தி செய்யப்பட்டது என்ற அர்த்தத்தில் இது உண்மை. நமக்கு அத்தகைய மனித ஜீவன் இருப்பதால், எல்லா மனிதர்களும் தேவனில் வாழ்கிறார்கள், நகர்கிறார்கள், தங்கள் இருப்பை கொண்டுள்ளனர். ஆனால் தேவனால் பிறந்த, தேவனின் ஜீவனை கொண்ட, தெய்வீக சுபாவத்தை கொண்ட விசுவாசிகள், தேவனால் மனிதனுக்குள் சுவாசம் ஊதப்பட்டது என்ற அர்த்தத்தில் மட்டுமல்லாமல், தெய்வீக நபரின் உணர்வில் செயல்படும் அர்த்தத்திலும் வாழ்கிறார்கள், நகர்கிறார்கள், தேவனில் இருக்கிறார்கள். ஆமென்.